ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மத்திய நிதியமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அறிக்கை கொடுத்துருக்காரு. பெட்ரோல் விலை லிட்டருக்கு 20 ரூபாய் குறையும் என சொல்லியிருக்காரு. இந்த தகவலை தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா விரைவில் நற்செய்தி, பெட்ரோல் விலை லிட்டருக்கு 20 ரூபாய் குறையும் சொல்லி கொடுத்துருக்காரு. முழுவதும் பெட்ரோல் விலை குறைக்கப்படும் என மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் சமீபத்தில் அறிவித்தார். அதாவது கணிசமான அளவில் மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்திருக்கும் நற்செய்தியால் மக்களை மகிழ்ச்சி கடலில் மிதக்க விட்டிருக்கிறது. அந்த நற்செய்தி என்னவென்றால் பெட்ரோல் விலை 20 குறையும் என அறிவிக்கப்பட்டிருப்பது தான். பெட்ரோல் விலை குறையும் குறித்து தகவலை பார்ப்போம் என பார்க்க போகிறீங்க. என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, பெட்ரோல் விலை 20 குறையும் என மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்த குடிமக்களுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளார். பெட்ரோல் விலை குறைவது எப்போது அமலுக்கு வரும், எப்போதிலிருந்து இந்த பெட்ரோல் விலை குறையும் அமலுக்கு வரும் என்பது குறித்த விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறுகையில், எத்தனால் கலந்த பெட்ரோல் நாடு முழுவதும் கிடைக்கும். இது கணிசமான விலை குறைப்பதற்கு வழிவகுக்கும். இந்த பெட்ரோல் விரைவில் பெட்ரோல் பம்புகளில் கிடைக்கும். இதன் விலை 20 ரூபாய் குறைவாக இருக்கும் என தெரிகிறது. எத்தனாலில் இயங்கும் கார் டொயோட்டா ஏற்கனவே எத்தனாலில் இயங்கும் காரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் எரிபொருள் விலை லிட்டருக்கு வெறும் 25 ரூபாய். மேலும் எத்தனால் இயங்கும் வாகனங்கள் தொடர்ந்து அறிமுகப்படுத்தப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்திருக்காரு. பெட்ரோல் செலவும் குறையும். இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா பிளாக்ஸ் எரிபொருள் ஒரு மாற்று எரிபொருள், அதாவது பெட்ரோலுடன் எத்தனால் அல்லது மெத்தனால் கலந்து தயாரிக்கப்படுகிறது. இது பெட்ரோல் செலவை பெருமளவு குறைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பெட்ரோல் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெட்ரோல் டீசல் தேவை குறையும். இதனால் 2030 ஆண்டு 20% எத்தனாலை பெட்ரோலுடன் கலந்து இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது பெட்ரோல் மற்றும் டீசல் தேவையை கணிசமாக குறைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. எத்தனால் கலந்த பெட்ரோல்னால நம்மளுக்கு பெட்ரோல் விலை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எத்தனால் வந்து பார்த்திங்கனாக்கா லிட்டரே வந்து பார்த்திங்கனாக்கா 25 ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. எத்தனால் வந்து கலக்கும் போது பெட்ரோலோட தன்மையும் குறையும், யூஸ் பண்ணுறது நம்ம யூஸ் பண்ணுற பெட்ரோலும் குறையுன்ற நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் பெட்ரோல் விலை குறைப்பதற்கான மிக மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. எத்தனால் கலந்த கார்களை வந்து டொயோட்டா நிறுவனமும் வெளியிட்டுட்டு வராங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். கூடிய விரைவில் பெட்ரோல் விலை 20 ரூபா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.